வணக்கம். 1998இல் பதிவான நாடார் மணமகளை பற்றிய டீட்டெயில் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வருஷங்களாக உங்களுக்கு பிரித்து பிரித்து சொல்லும்போது பார்க்கறக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் இதை ஒரு முயற்சியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனுக்குடன் 9524065589 திருப்பூர் தேவிமணிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரண்யா தேவி பிஇ முடிச்சிருக்காங்க. 16/7/1998, 27 வயசாச்சு. 2:26 PM. சத்தியமங்கலங்க பிறந்த ஊர். பிஇ முடிச்சிருக்காங்க. ரேவதி 3வது பாதம், சுத்த ஜாதகம். குமாரசாமி அப்பா. இப்போ இவங்க அம்மா வந்து சம்பூரணம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரியசாமி அதாவது வாந்தன் வெள்ளாட்டன் கூட்டங்க இதுங்க. தம்பி 2 பேர், சத்தியமங்கலம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பர் மிடில் மணமகன் தேவை. கொங்கு நாடாருங்க. பரணி, கிருத்திகை, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஹஸ்தம், உத்திரம், பூராடம், அனுஷம். இந்த ஜாதகம் இந்த நட்சத்திரங்கள்லாம் செட் ஆகும். ஜாதக அமைப்பு பாருங்கள். பதிவு எண் வந்து பார்த்திங்கன்னா 1004. பதிவு செஞ்ச நாள் 16/11/2024 பதிவு பண்ணியிருக்காங்க. சுத்த ஜாதகம். பாருங்க, லக்னத்தம் சுத்தமாக இருக்குது. 2 சுத்தம், 3 சுத்தம், 4 சுத்தம், 5ல் கேது, 6ல் சந்திரன் குரு இருக்குது, 7ல் சந்திரன், 8 சுத்தமாக இருக்குது, 9 சூரியன் செவ்வாய் சுக்கிரன். இது சுத்த ஜாதகத்துக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேவதி நட்சத்திரங்க. அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாம். இதே 1998இல் பிறந்த சுத்த ஜாதகம். இப்போ இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி. 13/9/1998இல் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலுங்க. இவங்க வந்து 5.5 அடி 50 கிலோங்க. 11:49 AM ஈரோடில் பிறந்திருக்காங்க. MSc BEd முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாதம் 10,000 ரூபாய் சம்பளம். ரிஷபம் மிருகசீரிஷம் நட்சத்திரம். அப்பா பழனிசாமிங்க. கலையரசி. இப்போ இவங்களுக்கு வந்து மாசடச்சி அம்மன் கோயில் குலதெய்வம், யோனிக்காலன் கூட்டம், தங்கை ஒன்று, திருமணமானவர். இப்போ இவங்க இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் பொல்லிக்காளிப்பாளையம் திருப்பூரில் இருக்காங்க. அழகுமலை பக்கத்தில் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பூமி 1.5 ஏக்கராக இருக்க. படித்த நல்ல குணமான வரன் தேவைங்க. இவங்களுக்கு பதிவு எண் 348, காயத்ரி. இப்போ சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பாப்பா இப்படி தான் இருக்காங்க. எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்படி நாடாருக்கு முன்னுரிமை. அது கொங்கு நாடார் இருந்தாலும் கண்டிப்பாக சுத்த ஜாதகத்தில் 1999க்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜனனி 25/7/1998 சனிக்கிழமை பிறந்திருக்காங்க. 10:45 PM, Kovai Thondamuthur சார்ந்தவரன். இவங்களோட பதிவு எண் 1018. இவங்களுக்கு ஒரு 3 ஏக்கர் இருக்குங்க. 1 கோடி மதிப்பிலான வீடு இருக்குது. நல்ல வசதியான நல்ல, அதாவது இவங்க வந்து கொங்கு நாடாருங்க. பட்டக்காரர் கூட்டம், நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். நல்ல வசதியான வரன் வேணும். ஜாதகி மட்டும்தான். இப்போ வந்து இவங்களுக்கு மகம் பாதம் 2ங்க, சிம்ம ராசி, மேச லக்னம், சுத்த ஜாதகம். அப்பா இபியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து லக்ஷ்மி, கொங்கு நாடாருங்க, பட்டக்காரர் கூட்டம், ஜாதகி மட்டும்தான். சுத்த ஜாதகத்தில் 1998க்கு அமைகிற மாதிரி நல்ல ஒரு வசதியான வரன் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பேரூர் பட்டீஸ்வரன் கோவில் சுயம்வரத்துக்கு இவங்க வராங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பவ்யா, பிபிஏ முடிச்சிருக்காங்க. அப்பா மணி, அம்மா தேவகி வித்யாலயம், தனுசு மூல நட்சத்திரம் 3வது பாதம், கன்னி லக்னங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1998 செப்டம்பர் 9ஆம் தேதி 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் பிறந்திருக்காங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர். உடன்பிறப்பு 2 சகோதரிகள், திருமணம் ஆயிருச்சு. சுத்த ஜாதகம் இதுதான் ஜாதகம் அமைப்புங்க. சுத்த ஜாதகத்துக்குள்ள மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அம்மா வந்து மூடுவார கருப்பராயன் கோயில், அப்பா வந்து ஸ்ரீ பச்சியம்மன் ஆலயம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார், கொங்கு நாடார் வந்து இவங்களுக்கு மேட்சிங் நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்ப்பு மாவட்டங்கள் வந்து ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், திருச்சி, நீலகிரி மாவட்டத்தை சார்ந்த வரன்கள் எதிர்பார்க்குறேங்க. அடுத்தது வந்து ராதிகா. இவங்க வந்து 1998 சுத்த ஜாதகம், 7:25 AM. பிறந்த ஊர்னு வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம். இவங்களுக்கு வந்து 16/11/2024 பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு எண் 1021. இவங்களுக்கு ஒரு 4.5 ஏக்கரா தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. இவங்க எதிர்பார்க்கிறது அரசு ஐடி.